வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் ஒவ்வொரு தடையும் நம்மை வலிமையாக்கும் ஒரு பயிற்சி மையம். வீழ்வது தவறு அல்ல, வீழ்ந்த பிறகு எழுவதுதான் உண்மையான வீரன். நம்மை நம்பும் நம்பிக்கைதான் முதல் வெற்றியின் சின்னம். மற்றவர்கள் நம்மை நம்பவில்லை என்றாலும் நாம் நம்மை நம்ப வேண்டும். ஏனெனில் நம்பிக்கை இல்லாத இடத்தில் வெற்றி பிறக்காது. ஒவ்வொரு நாளும் சிறிதளவு முன்னேறுங்கள். இன்று சிறியது என்றாலும் நாளை அது ஒரு பெரிய மலையாகும். இன்று தொடங்காதவன் நாளை முடியாது. இதை நினைவில் வைத்துக்கொள். நேரம் ஒரு ஆசிரியன். அது சோதிக்கும், கற்றுக்கொடும், வளர்க்கும். பொறுமையுடன் உழைத்தால் அதே நேரம் உன்னை வெற்றியாளனாக மாற்றும். சிறிய எண்ணங்கள் பெரிய மாற்றங்கள். நல்ல எண்ணங்கள் நம்மை நன்மைக்கே இட்டுச் செல்லும். ஒரு நல்ல சிந்தனை ஒரு நாளை மாற்றும். ஒரு நல்ல பழக்கம் ஒரு வாழ்க்கையை மாற்றும். வெற்றி என்பது ஒரு இடம் அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ நடந்தால் போதும், நிற்காதே. ஓர் அடியாவது முன்னே போ. உன் வாழ்க்கை உன் கைகளில். மற்றவர் என்ன சொல்கிறார்கள் என்பதை கவலைப்படாதே. உன் முயற்சியே உன் அடையாளம். இன்று நீ உழைப்பாய், நாளை உலகம் உன்னை பாராட்டும். வாழ்க்கை என்பது ஒரு நேர்த்தியான பாதை அல்ல, அது ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு நீண்ட பயணம். சில நேரங்களில் நமக்கு எல்லாம் சரியாகப் போகும் போல தோன்றும். ஆனால் அடுத்த நொடியே காற்றின் திசை மாறி எல்லாம் சிதறிவிடும். அந்த நேரத்தில் மனம் தளராமல் இரு. ஏனெனில் அந்த சோதனைகள் தான் உன்னை சோதனைக்குப் பின் சிறந்தவனாக மாற்றும். ஒரு போராட்டம் இல்லாமல் கிடைத்த வெற்றிக்கு மதிப்பு இல்லை. விழுந்து எழுந்தவர்கள்தான் வெற்றி என்ன என்பதை உணர்ந்தவர்கள். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீ எடுக்கிற அடுத்த அடிதான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. மழை இல்லாமல் விதை முளைக்காது போல சோதனை இல்லாமல் வெற்றி முளைக்காது. பயம் உன்னை நிறுத்த முயற்சி செய்யும். ஆனால் உன் மன வலிமை அதை வெல்லும். நீ தோல்வியடைந்தால் கூட அது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய அனுபவம். தோல்வி ஒரு ஆசிரியன், வெற்றி ஒரு பரிசு. நம்பிக்கையின் தீபம் இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் ஒரு சிறிய தீபம் போதும் அதை கலைக்க. அதேபோல் உன் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தாலே போதும், அது உன்னை உச்சி வரை எடுத்துச் செல்லும். உன் பாதை நீளமானது என்றாலும் அதன் முடிவில் காத்திருக்கும் வெற்றி இன்னும் இனிமையானது. நேரம் தாமதப்படுத்தலாம், ஆனால் அது உன் முயற்சியை வீணாக்காது. முடிவுரை: வாழ்க்கை ஒரு போராட்டம். அதில் தோல்வி இல்லை, அனுபவமே உள்ளது. வெற்றி பெறுவது ஒரு நாள் அல்ல, ஒரு நிலை. அந்த நிலையை அடைய முயற்சி விடாமுயற்சியாக மாறட்டும். நீயே உன் வாழ்க்கையின் வீரன். உன் போராட்டமே உன் பெருமை.